வணக்கம். இன்றைக்கு நான் சிறுதானிய உணவிலே உண்டான சாமை அரிசியை வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம் வாங்கோ. சாமை அரிசி நான் இதில் ஒன்றரை கப் எடுக்க போகிறேன். அதோட வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி இஞ்சி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ரம்பி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட குடமிளகாய் மூண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் மரக்கறி மிக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். பட்டாணி எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ, இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த கடலை பருப்புக்கு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு ஊற விடுவோம். இதால் இந்த கப்பாலே ஒன்றரை கப் எடுக்க போகிறேன் சாமை அரிசி. இந்த சாமை அரிசியை ரெண்டு மூணு தரம் தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். ஒரு சட்டி வச்சு அதை முதல் வறுத்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் இந்த சாமை அரிசியில் சூடு வர நான் ரக்கி எடுக்க போகிறேன். ஏனெண்டா வறுக்காமல் போட்டால் கொஞ்சம் குழஞ்சிடும் அரிசி. வறுத்துட்டு போட்டால் உதிரி உதிரியாக இருக்கும். இந்த சாமை அரிசி அவிகிறதுக்கு இஞ்சாலே ஒரு சட்டியை வச்சு தண்ணியை கொதிக்க விட போகிறேன். ஒன்றரை துண்டுக்கு மூன்று கப் தண்ணி விடுறேன். இது கொஞ்சம் நெய் சேர்ப்போம். இப்போ இந்த சாமை அரிசியை நான் வறுக்க தொடங்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வரும். நான் இதை ரக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, ஒட்டாமல் உதிரி உதிரியாக வருது. தண்ணி கொதிச்சிட்டது. இதுக்குள்ள இந்த சாமை அரிசியை போடுவோம். அரிசி களவான உப்பை இப்போ சேர்க்க போகிறேன். இதை மூடி கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இப்போ இந்த சாமை அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. ஒன்றோடைய ஒன்று ஒட்டாமல் நல்ல அளவாக தண்ணி விட்டு நல்ல பதமாக அவிஞ்சிட்டுது. இதை நான் ரக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ மரக்கறிகளை வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன். ஃப்ரைட் ரைஸுக்கு கொஞ்சம் காஜு சேர்க்க போகிறேன். அதுக்கு நான் பொரிச்சு எடுக்கிறேன்.
நான் இதுக்கு கொஞ்சம் வெஜிடபிள் ஆயில் சேர்க்கிறேன். நான் இதுக்குள்ள பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்க்கிறேன். அதோட ரெண்டு ரம்ப இலையும் சேர்க்கிறேன். அடுத்தது இந்த உள்ளி இஞ்சியை சேர்ப்போம். கொஞ்சம் பொரியட்டும். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்ப்போம். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும் நல்லா. இப்போ இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வர இந்த கடலை பருப்பை சேர்ப்போம். இனிமே இந்த குடமிளகாயை சேர்ப்போம். இதோட இந்த மரக்கறி மிக்ஸையும் சேர்ப்போம். இந்த பட்டாணியையும் சேர்ப்போம். வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இந்த வெங்காயம் அதுகள் அரைப்பதத்தில் வதங்கி கொண்டு வர நான் எங்கட உரைப்பு கலவா கட்டை மிளகாய் தூளும் கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் சேர்க்கிறேன். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வதங்க விடுவோம். அப்பதான் இந்த தூள் மணம் எல்லாம் போகும். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன் இதுக்கு.
மரக்கறி எல்லாத்தையும் நல்லா தூள் மணம் போக மட்டும் வதங்க விட வேணும். இப்போ இந்த மரக்கறி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது.
இப்போ இதுக்குள்ள இந்த சாமை அரிசி சோறை சேர்ப்போம். கொஞ்சமாக மிளகு தூள் சேர்ப்போம். அதோட இந்த எடுத்து வச்ச தேங்காய் பூவையும் சேர்ப்போம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இனிமே கொஞ்சம் நெய் சேர்ப்போம். இந்த தேங்காய் பூ நான் டேஸ்ட்டுக்காண்டி தான் போட்டேன். நான் விருப்பமெண்டா சேர்க்கலாம், இல்லாட்டி விடலாம்.
இதுக்கு கொஞ்சம் உப்பு காணாது, கொஞ்சம் சேர்க்கிறேன். இதோட இந்த கஜுவையும் சேர்க்கிறேன். கடைசியாக சேர்த்துட்டு ஒருக்கா எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இந்த சாமை அரிசி நான் ஒன்றரை கப் எடுத்தேன். நான் அதுக்கு நான் மூன்று கப் தண்ணி விட்டேன்னா நல்ல அளவாக வந்திருக்குது. நாங்கள் எந்த கப்பாலே அளந்து எடுக்கிறோமோ அந்த கப்பாலேயே தண்ணி எடுக்க வேணும்.
சாமை அரிசிக்கு வந்து அளவாக தண்ணி விட்டாலே காணும். ஏனெண்டா இதை வடிக்க வலிக்கிட்டோம்ண்டா இது சின்ன அரிசி தானே, அது வந்து வடிக்கிற கஞ்சியோடு எல்லாம் வடிபட்டுடும்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.